இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. விவசாயிகள் பாசனம் செய்வதை ஒத்திவைக்குமாறும் பயிரின் தேவைக்கேற்ப பாசனம் செய்யுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தொடர் மழையினால் வயல்களில் நீர் தேங்கி பயிர் சேதமடைவதை தவிர்க்க விவசாயிகள் வயல்களில் சரியான வடிகால் வசதியை அமைக்கவும். நெல்லில் நீர் தேங்குவதால் ஏற்படும் பயிர் சேதத்தை தவிர்க்க நீர்மட்டத்தை பராமரிக்கவும். இருபத்தி ஐந்து முதல் முப்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் எண்பது சதவீதத்திற்கும் அதிகமான ஈரப்பதமும் செம்புள்ளி நோய் ஏற்பட மிகவும் சாதகமாக உள்ளது. மேங்கோசெப் ஐநூறு கிராம் தெளிக்கவும். தொடர் மழையினால் நீர் தேங்குவதனால் பயிர் மற்றும் வேரழுகல் ஏற்படும். எனவே விவசாயிகள் ஒரு லிட்டர் தண்ணீரில் காப்பர் ஹைட்ராக்சைடு இரண்டு புள்ளி ஐந்து கிராம் தெளித்து மண்ணை நனைக்கவும். கால்நடை கொட்டகை கட்டமைப்பின் உறுதித்தன்மையை உறுதி செய்து கொட்டகையை சுற்றி நீர் தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஈரப்பதம் மிக அதிகமாக இருப்பதால் போதுமான குடிநீர் வழங்க வேண்டும்.